வணக்கம் நேயர்களே, நித்யா மாரியப்பன் ஆடியோ நாவல்கள் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கின்றது. மனதுக்கு இதம் தரும் இனிய நாவல்களை நித்தமும் கேட்டு மகிழுங்கள். உங்களது ரசனைக்கு விருந்தளிக்கும் நாவல்களை தொடர்ந்து கேட்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக், ஷேர் மற்றும் கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து இணைந்திருங்கள் நித்யா மாரியப்பன் ஆடியோ நாவல்கள் சேனலுடன். நான் உங்கள் ஆர்ஜி மீனாட்சி. அத்தியாயம் 8. இப்ப இருக்கிற இந்த ஃபாஸ்ட் மூவிங் வேர்ல்ட்ல நமக்கு பேரண்ட்ஸ் கூட டைம் ஸ்பெண்ட் பண்றது குதிரை கொம்பான நிலைமையா இருக்கு. அப்படி இருக்கப்போ கிராண்ட் பேரண்ட்ஸ், ஜாயிண்ட் ஃபேமிலி இந்த மொமெண்ட்ஸ்லாம் எப்படி பாசிபிள் சொல்லுங்க? என்னதான் நம்ம எப்பவும் ஒன்னா இருக்க முடியலனாலும் சின்ன சின்ன ஃபங்க்ஷன்ஸை காரணமா வச்சு எல்லாரும் மீட் பண்ணிக்கலாம். எங்க ஃபேமிலியில கூட மோஸ்ட்லி கோவில் திருவிழா டைம்ல தான் ஒரு கெட் டுகெதர் நடக்கும். நானும் அபியும் லேட்டாக தான் ஆஜராகுவோம். எங்களால ரொம்ப நாள் அங்க இருக்க முடியலனாலும் அங்க கிடைக்கிற பாசிட்டிவ் வைப்ஸ் வருஷம் முழுக்கவே எங்களோடவே இருக்கும். இந்த வருஷம் எங்களோட கெட் டுகெதர்ல ஒரே ஒரு எக்ஸ்ட்ரா லக்கேஜா வந்திருக்கிறது இந்த மிஸ் சீட்டிங் குயின். மித்ரனின் எண்ண துளிகள். ஆனைமலையிலுள்ள மாசாணி அம்மன் திருக்கோயில் மிகவும் பிரசித்தி பெற்றது. அம்மன் அங்கே படுத்திருக்கும் கோலத்தில் அருள் பாலிக்கின்றார். அங்குள்ள நீதிக்கல்லில் நியாயம் வேண்டி வரும் மக்கள் சிகப்பு மிளகாயை அரைத்து பூசும் சடங்கு மிகவும் பிரபலம். மக்கள் தங்கள் மனதில் உள்ள ஆசையை ஒரு துண்டு சீட்டில் எழுதி பூசாரியிடம் கொடுத்து அதை அம்மனிடம் வைக்கும்படி வேண்டிக் கொள்வர். அதுவும் கூட அங்கே நடக்கும் ஒரு பிரபலமான வழிபாட்டு முறை. வருடந்தோறுமே எண்ணற்ற உற்சவங்கள் நடைபெற்று கொண்டிருந்தாலும் தை மாதம் 18 நாட்கள் நடைபெறும் திருவிழாவை ஊர் மக்கள் விமர்சையாகவே கொண்டாடுவது வழக்கம். கொடியேறிய பிறகு பூஜைகளும் தீக்குண்டம் இறங்கும் சடங்கும் நடந்தேறும். அதற்காகத்தான் பொதுவாக பரசுராமனின் குடும்பம் ஒன்று கூடுவார்கள். அதற்கு காரணம் அவரது தந்தை அந்த அம்மன் மீது வைத்திருந்த பக்திதான். அந்த பக்திதான் அவர்கள் குடும்ப தொழிலில் இந்த அளவுக்கு முன்னேற வைத்திருக்கின்றது என்பது அவரது நம்பிக்கை. இதோ இப்பொழுது மகள் மறைந்த செய்தியும் தனக்கு ஒரு பேத்தி இருக்கும் செய்தியும் தெரிந்த பிறகு அதே அம்மனிடம்தான் இன்னொரு வேண்டுதலையும் வைத்திருந்தார். அதுவும் பலித்துவிட வேண்டுதலை நிறைவேற்ற வேண்டும் அல்லவா? அனுஷியாவை அவளது கணவன் ராஜநாராயண விலாசத்தில் கொண்டு வந்து விட்டுவிட்டான். பேரன்கள் இருவரும் வந்து சேர்ந்து விட்டனர். மகளும் குடும்பத்தோடு வந்தாயிற்று.
மறுநாள் காலையில் குண்டம் இறங்கும் சடங்கு நடைபெறவிருக்கின்றது. அதை பற்றிய வாக்குவாதம் தான் பரசுராமனுக்கும் அவரது மைந்தர்களுக்கும் இடையே இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த வயசுல இப்படி ஒரு வேண்டுதல் அவசியமாப்பா? திடகாத்திரமான நாங்களே இது வரைக்கும் குண்டம்லாம் இறங்குனதில்ல. அங்கே ஆதங்கத்துடன் ஒலித்துக் கொண்டிருந்தது ரங்கநாதனின் குரல். அவருக்கே இவ்வளவு ஆதங்கம் என்றால் விஸ்வநாதனை கேட்கவா வேண்டும்? வானத்துக்கும் பூமிக்கும் குதித்தார் அவர். பரசுராமனாலும் கூட அவரிடம் வாதிட முடியாத நிலை. இதெல்லாம் எதுக்குப்பா? அந்த பொண்ணு திரும்பி வந்ததுக்காகவா? ஏன்பா புரிஞ்சுக்கவே மாட்டீங்க? பூர்ணிமா புத்தி தான் அவ பெத்த பொண்ணுக்கும் இருக்கும். நீங்க இந்த அளவுக்கு அவ மேல உயிரா இருக்கீங்க. ஆனா நாளைக்கே நீங்க உங்களுக்காக அவகிட்ட ஏதாச்சும் கேட்டீங்கன்னு வைங்களேன், அவ அதை செய்யவே மாட்டாப்பா. நீங்க எங்க பசங்களை மாதிரி அவளை நினைச்சுக்காதீங்க. அபியும் அசோக்கும் உங்களுக்காக என்ன வேணாலும் செய்வாங்க. நம்ம அணுவும் கனியும் கூட உங்க அன்பை அனுபவிச்சு வளர்ந்த குழந்தைங்கப்பா. ஆனா இந்த பொண்ணு மகிமா அவ அம்மா மாதிரி தான். குடும்பம் பாசம் எதையும் பத்தி யோசிக்காம தன்னலமா யோசிக்கிறவளா தான் இருப்பா. அந்த நேரத்தில் அங்கே தாத்தாவுக்காக காஃபி கொண்டு வந்த மகிமா சின்ன மாமா தன் மீது வைத்திருந்த உயர்ந்த அபிப்பிராயத்தை அவரது பேச்சின் வாயிலாக கேட்டு தெரிந்து கொண்டாள். தன்னை பற்றி அவர் அவதூறு பேசியது எண்ணி அவளுக்கு கிஞ்சித்தும் வருத்தமில்லை. இந்த மனிதர் என்னையே கொல்ல பார்த்தவர் தானே. ஆனால் பூர்ணிமாவை பற்றி ஏன் இப்படி மட்டமாக பேச வேண்டும்? இறந்தவர்களை பற்றி அபவாதம் பேசுவது நாகரிகமாகாது என்று கூட தெரியாத இவரெல்லாம் என்ன பெரிய மனிதர்? துளிர்த்த கோபத்தை மறைக்காமல் காஃபி கோப்பையுடன் அவர்கள் அமர்ந்திருந்த அறையின் கதவை தட்டினாள் மகிமா. உள்ளே இருந்த மூவரும் அவளை திரும்பி பார்க்க பரசுராமன் தான் முகம் மலர்ந்தார். வாடாமா, பரசுராமன் அழைக்க மகிமா விஸ்வநாதனை உறுத்து விழித்தபடியே காஃபி கோப்பையை பரசுராமனிடம் நீட்டினாள். அவர் அதை அறிந்து கொண்டிருக்கும் பொழுதே, தாத்தா நீங்க பேசினத நான் கேட்டுட்டேன். அவள் கூறியதை கேட்ட பரசுராமன் என்ன பதிலளிப்பது என்று புரியாது விழித்து கொண்டிருக்க, ரெங்கநாதனோ தர்ம சங்கடத்துடனே மகிமாவை ஏறிட்டு, ஒன்னும் இல்லடா மகி, அப்பாக்கு இந்த வயசுல இப்படிப்பட்ட வேண்டுதல் தேவையாங்கிற ஆதங்கத்துலதான் விஸ்வா கொஞ்சம் அதிகமா பேசிட்டான். ரெங்கநாதன் கூற முறுவலித்த மகிமா, மனுஷங்க எவ்வளவு முதிர்ச்சியானவங்கிறத அவங்க கோவத்துல சொல்ற வார்த்தைகளை வச்சு கண்டுபிடிச்சிடலான்னு எங்க அம்மா சொல்லுவாங்க பெரியம்மா. எங்க அம்மா என்னைக்குமே உங்க யார பத்தியும் தப்பா ஒரு வார்த்தை கூட சொன்னதில்ல. அவங்க காதலிச்சவரை கல்யாணம் பண்ணிக்க கூடாதுன்னு தடுத்ததையோ, அவங்க விருப்பம் இல்லாம கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணதையும் நாங்க நான் அவங்க டைரியை பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டேன் தாத்தா. ஆனா எங்க அம்மாவை பத்தி இவர் பேசுற விதத்தை பார்த்ததுமே இவர் நிஜமா எங்க அம்மா கூட தான் பிறந்தாரான்னு எனக்கே சந்தேகமா இருக்கு கூறிய தங்கையின் மகளை விஸ்வநாதன் முறைக்க ரெங்கநாதனோ அவளை அவஸ்தையுடன் பார்த்தார். புரியுதுடா மகி, நாங்க பண்ணின தப்பா உணர்றதுக்கு எனக்கும் அப்பாக்கும் இவ்வளவு காலம் எடுத்துடுச்சு. அதே மாதிரி விஸ்வாக்கும் சந்திரிகாக்கும் இன்னும் கொஞ்சம் காலம் எடுக்குமா. நீ எதுவும் தப்பா நினைச்சுக்காத. பரவாயில்ல பெரிய மாமா, ஒருவேளை நான் இங்கேயே தங்கிடுவேணும்னு சின்ன மாமாக்கு பயம் வந்துருச்சு போல. இந்த திருவிழா முடிஞ்சதும் நான் மும்பைக்கு கிளம்பிடுவேன். So don't worry. புன்னகையுடனே ரெங்கநாதனுக்கு பதிலளித்து விட்டு அந்த அறையை விட்டு வெளியேறி இருந்தாள் மகிமா. அவளது மனம் எங்கும் எரிச்சல் மண்டி கிடந்தது. என்ன நினைத்து கொண்டிருக்கிறார்கள் இவர்கள்? ஒருவன் அவளை ஏமாற்றுக்காரி என்று முத்திரை குத்தாத குறையாக விரட்டுகின்றான். இந்த மனிதரோ காணும் பொழுதெல்லாம் கரித்து கொட்டுக் கொண்டிருக்கின்றாரே. பரசுராமன் மற்றும் பரிமளாவின் ஏக்கம் சூழ்ந்த விழிகளுக்காக இவ்வளவையும் பொறுத்து கொண்டால் எல்லை மீறி பேசிக் கொண்டிருக்கின்றாரே இவர். கடுகடுத்தபடியே வேகமாக தனது அறையை நோக்கி நடைபோட்டவள் எதிர்பட்ட அபிநேத்திரன் மீது மோதிக்கொண்டாள். இருவரும் தடுமாறி பின்னர் தங்களை சமனப்படுத்திக் கொண்டனர். மஹிமா அவசரமாக மன்னிப்பு கேட்கவில்லையே, முந்திக் கொண்டு மன்னிப்பு கேட்டுவிட்டான் அவன். இருவரும் சிரித்துக் கொள்ள, அப்புறம் எங்க ஊர்ல எப்படி இருக்கு அத்தை மகளே? ஊர்ல நல்லா தான் இருக்கு. ஆனா இங்க சில மனுஷங்க தான் சரியில்லை. சந்தேக பிராணிகளோட நடமாட்டம் ஆனைமலையில ஜாஸ்தின்னு எனக்கு முன்னவே தெரிஞ்சிருந்தா அதுக்கான முன்னேற்பாட்டோட வந்திருப்பேன் அபி. அங்கே எதிர்ச்சியாக வந்த அசோகமித்ரனை ஓர கண்ணால் பார்த்தபடியே கூறினாள் மகிமா. அபிநேத்ரனோ இதை கவனிக்கவில்லை. அசோகமித்ரன் கண்டு கொண்டான். உள்ளுக்குள் குமைந்தாலும் வெளிக்காட்டிக் கொள்ளாது அவர்களை நெருங்கியவன், நம்ம கிட்ட தப்பு இருக்கிறப்போ பாக்குற எல்லாரும் நமக்கு தப்பானவங்கள தான் தெரிவாங்களாம், தாத்தா சின்ன வயசுல சொல்லுவாரு. அவன் குத்தலாக கூற மகிமாவின் முகமோ கடுப்படுத்தது. இங்கே இவர்கள் மூவரும் பேசிக்கொண்டிருப்பதை சற்று தொலைவில் உமாவுடன் பேசிக்கொண்டிருந்த சந்திரிகா கவனித்து விட்டார். தன் அருகே அமர்ந்திருந்த மகளின் புஜத்தில் கிள்ளி என்று கண்களால் ஜாடை காட்ட அந்த காட்சியை பார்த்த கனிஷ்காவோ பொறாமையில் பொறுமினாள். தனது அத்தை மகன்கள் இருவரும் இவளிடம் மட்டும் 32 பற்களையும் காட்டுவது அவளுக்கு எரிச்சலை மூட்டியது. இருமா, இப்பவே இதுக்கு ஃபுல் ஸ்டாப் வச்சுட்டு வரேன் என கூறிவிட்டு எழுந்தவள் விறுவிறுவென அவர்களை நோக்கி நெருங்கினாள். அகத்தின் கடுகடுப்பை சற்றும் குறைக்காது அவளது முகத்தில் காட்டிக் கொண்டவள், ஆமா, நீ அடிக்கடி அபின்னு ஒருத்தன் கூட போன்ல பேசுறதா சின்ன மாமா சொன்னாரு. இங்க வந்து பார்த்தா அபியும் அசோக்கும் உன்கிட்ட சிரிச்சு சிரிச்சு பேசுறாங்க. I think இதுதான் உன்னோட ஸ்பெஷாலிட்டின்னு நினைக்கிறேன்.
ஐ மீன், சுத்தி இருக்கிற பசங்களெல்லாம் ரொம்ப ஈஸியாவே அட்ராக்ட் பண்ணிடுறியே, அத சொன்னேன். சற்றே ஆணவத்துடன் கூடிய அவளது பேச்சு அபிநேத்திரனோடு சேர்த்து அசோகமித்ரனையும் முகம் சுளிக்க வைத்தது. முதல் எதிர்ப்பே மூத்தவனிடமிருந்து பிறந்தது. நஃப், இப்படி சில்லித்தனமா பேசுறதுக்கு உனக்கு வெக்கமா இல்ல? முதல்ல மரியாதை பேச கத்துக்க என்று உரிமைய அசோகமித்ரனது இந்த பேச்சு அபிநேத்திரனுக்கு புதியது அல்ல. ஆனால் மகிமாவோ அவனது பேச்சில் வியப்பில் விரிந்த விழிகளை இமைக்கவே இல்லை. இங்கே உரிமை தீர்த்தவனோ நேராக தென்னந்தோப்பை நோக்கி சென்றான். அங்கே இருந்த பம்பு செட்டின் அருகே சென்றதும் அதன் சுவரில் வேகமாக தனது கால்களை மிதித்து தனது எரிச்சலை காட்டினான் அவன். அந்த மகிமாவை கனி என்ன சொன்னா எனக்கு என்ன? நான் ஏன் அவன் மேல இவ்வளவு கோவப்படணும் என்று தன்னை தானே விசாரித்துக் கொண்டவனது மனக்கண்ணில் மகிமாவை கரங்களில் ஏந்தி கொண்டு ஓடிய தருணம் நிழலாடியது. சம்பந்தமே இல்லாமல் அவளது டாட்டூவும் கூட நினைவில் வந்து தொலைத்தது. எரிச்சல் மீண்டும் உதயமாக காலை இன்னும் பலமாகவே பம்பு செட்டின் சுவரில் உதித்துக் கொண்டிருந்தான் அவன். என்னடா அண்ணா, தனியா வந்து டீப்பா எதையோ யோசிக்கிற? வெகு அருகினில் அபிநேத்திரனது குரல் ஒலிக்க சட்டென்று திரும்பியவன் தனது முகபாவத்தை சீராக்கி கொண்டான். நத்திங் சீரியஸ் அபி. ஆமா, நான் உன்கிட்ட கேட்கணும்னு நினைச்சேன். உன்னை புரூக்ஃபீல்ட்ல ஒரு கேர்ளோட பார்த்தேன்னு விவேக் சொன்னாரு. என்னடா நடக்குது? தனது சட்டையின் முழு நீல கையை மடித்தபடியே அசோகமித்ரன் கேட்க அபிநேத்திரனது வதனமோ கலவரத்துக்குட்பட்டது. அசோகமித்ரன் அவனை இன்னும் கூர்ந்து நோக்க பதற்றமானவனின் வார்த்தைகள் தடுமாறியபடியே வெளிவந்தது. அது அது இல்லைனா வந்து. தடுமாறியவனது தோள்களில் பலமாகவே விழுந்தது அசோகமித்ரனது கரம். ஏன் டென்ஷன் ஆகுற? லவ் பண்றியா? அவன் கேட்க விழுக்கென நிமிர்ந்த இளையவன், ஆமாண்ணா, 2 இயர்ஸா என்று கூற அசோகமித்ரனது இதழில் முறுவல் பூத்தது. அதுக்கு ஏன்டா டென்ஷன் ஆகுற? லவ் பண்றது ஒன்றும் கொலை குத்தம் இல்லை. ஆனா லவ் பண்ணா மட்டும் பத்தாது. எப்படியும் கண்டிப்பா சித்தப்பா ஒத்துக்க மாட்டாரு. இன்னும் அவரு பூர்ணிமா அத்தையையே புரிஞ்சுக்கல. புரியுதுண்ணா. ஆனா என்னால நிவியை தவிர வேற ஒருத்திய என்னோட லைஃப் பார்ட்னரா யோசிச்சு கூட பார்க்க முடியாது. நிவி என்கின்ற நிவேதிதா அபிநேத்ரனின் காதலி. அவளை தவிர வேறொருத்தியை மணவேன் என்று உறுதியாக சொன்ன இளையவனது கரத்தை பற்றி குலுக்கினான் அசோகமித்ரன். That's good, congrats. நீ பொறுப்பா மாறி நம்ம எஜுகேஷனல் இன்ஸ்டிடியூட்டை மேனேஜ் பண்ண ஆரம்பிச்சப்ப மலர்ந்த காதலா இது என்று நையாண்டி செய்ய நாணி கொண்டிருந்த அபிநேத்ரனது நெஞ்சில் அணுகுண்டை வீசினான் அசோகமித்ரன். எதுக்கும் வீட்டுல சீக்கிரம் சொல்லிடு, இல்லைன்னா கனிய உன்னோட தலையில கட்டி வச்சிடுவாங்க.
என்ற எச்சரிக்கையின் மூலம். இடி விழுந்ததை போல அதிர்ந்து போனான் அபிநேத்ரன். வாட்? அவளை உனக்கு தானே மேரேஜ் பண்ணி வைக்கிறதா சின்ன வயசுல பேசினாங்க, இப்ப எப்படி ஜோடி மாறும்? ஏன்னா நான் அவளை மேரேஜ் பண்ணிக்க போறதில்ல. வெகு நிதானமாக கூறிய அசோகமித்ரனை குழப்பமாக நோக்கினான் அபிநேத்ரன். குடும்பமே கோவில், தாத்தாவின் சொற்களை வேத வாக்கு என்று மணிக்கு ஒரு முறை வசனம் பேசும் தமையனா இப்படி மாறி போனான் என்ற ஆச்சரியமும் குழப்பமும் அவனுக்கு. அண்ணா, உனக்கு உடம்பெல்லாம் நல்லா இருக்குல்ல? ஃபீவர் எதுவும் இருக்கா? தமையனது கழுத்தில் மற்றும் நெற்றியில் கை வைத்து வெப்பநிலையை பரிசோதித்து இயல்பான வெப்பநிலை என்று அறிந்து மீண்டும் அவனது கூற்றை நம்ப இயலாது விழிக்கலானான். அசோகமித்ரன் அவனை தோள் அணைத்துக் கொண்டு, இப்போதைக்கு எனக்கு மேரேஜ் பண்ணிக்கிற ஐடியாவே இல்லடா. நம்ம மில்லுல புதுசா இப்போ பேம்பு யார்ன் ப்ரொடக்ஷன் ஆரம்பிக்க போறோம். இந்த டைம்ல எக்ஸ்போர்ட் ஆர்டர் வாங்குறது, மீட்டிங் அட்டன் பண்றதுன்னு இதுக்கே டைம் சரியா இருக்கும். இதுல மேரேஜுங்கிற எக்ஸ்ட்ரா பேர்டனை இப்ப என்னால சுமக்கவே முடியாது. அதோட இந்த ஜூஹி. இதுவரையிலும் மகிமா மீதிருக்கும் சந்தேகத்தை யாரிடமும் பகிர்ந்து கொள்ளாமல் ரகசியமாகவே அவளை பற்றி விசாரித்துக் கொண்டிருந்தான் அசோகமித்ரன். உண்மையை முழுவதுமாக தெரிந்து கொண்ட பிறகும் கூட அவளை அவ்வுண்மையை சுட்டிக்காட்டி வருத்தும் எண்ணமோ இல்லை அவமானப்படுத்தும் எண்ணமோ அவனுக்கு இல்லை. ஒருவேளை அவனது சந்தேகம் தேவையற்றது என்று உறுதியாகிவிட்டால் மகிமாவை காரணமின்றி அவமானப்படுத்தி விட்டதாக அல்லவா ஆகிவிடும். அபிநேத்ரனோ ஜூஹி என்ற பெயரில் கண்களில் குறும்பை விதைத்தபடியே, what bro, ஜூஹிக்கும் உன் மேரேஜுக்கும் என்ன கனெக்ஷன் என்று வினவ, ஒரு கனெக்ஷனும் இல்லை, ஏதோ வாய் தவறி சொல்லிட்டேன் என்று கூறி சமாளித்த அசோகமித்ரனுக்கும் மனதிற்குள் ஒருவித அமைதியின்மை. இதற்கு காரணம் மகிமா என்ற பொய்க்காரிதான். அந்த எரிச்சல் வேறு அவனுக்கு. அத்துடன் இதை பற்றி இளையவன் அறிந்து கொள்ளக்கூடாது என்ற பதற்றம் வேறு நெஞ்சுக்கூட்டுக்குள் கூடாரம் கட்டிக்கொண்டது. அவனது நல்ல நேரமோ என்னமோ, அபிநேத்திரனும் அதற்கு மேல் தமையனிடம் தோண்டி துருவாது ஒரு புன்சிரிப்புடனே அங்கிருந்து அகன்றான். உபயம் அவனது காதலியின் மொபைல் அழைப்பு. அவன் சென்றதும் தான் நிம்மதி பெருமூச்சு விட்டான் அசோகமித்ரன். ச்சே, இந்த பொண்ணு என்னை எப்படியெல்லாம் தொந்தரவு பண்றா? இப்படியே யோசித்தால் மனம் கலைந்துவிடும் என்று முதலில் அவளது பின்னணியை பற்றி விவேக்கை தீர விசாரிக்க சொல்ல வேண்டும் என்ற எண்ணத்துடனே தாமதமின்றி விவேக்கின் எண்ணுக்கு அழைத்திருந்தான் அசோகமித்ரன். ஹலோ விவேக் என்று அழைத்தபடியே கால் போன போக்கில் நடக்க துவங்கியிருந்தான் அவன். இப்பொழுது தனது நினைவுகளில் புகுந்து பேச்சில் தடுமாற்றத்தை உண்டாக்குபவள் இன்னும் சில தினங்களில் தனது வாழ்க்கைக்குள்ளும் நுழைவாள் என்பது அந்த கணத்தில் அசோகமித்ரனுக்கு தெரியாமல் போனதுதான் விதி போட்ட கணக்கின் முடிவு போல. இணைந்திருங்கள் நித்யா மாரியப்பன் ஆடியோ நாவல்கள் சேனலுடன். மிக்க நன்றி.